அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் புதுசாக உங்களுக்கு ஒரு இடம் காட்டுறேன். புதுசு சில பேர் இதை பார்த்துருப்பீங்க. இது ஒரு வால்துவாஸ் நதி, பொந்துவாஸில் இருக்கிற ஒரு வால்துவாஸ் என்ற ஒரு நதியின் ஒரு முடிவிடம். இங்கே இருந்து பரிசுக்கு போகுது. இதை வந்து ஒரு அழகான ஒரு இடம். இது வந்து ஒரு இயற்கை தான். இந்த இயற்கையை அவங்க செயற்கையாலையும் அழகுபடுத்தி அவ்வளவு அழகாக இருக்கும். பிரம்மாண்டமான ஒரு பெரிய இடம் இது. இங்கே வந்து ஷூட்டிங்குகள், எல்லா ஷூட்டிங்குகளும் இங்கே செய்யணும். முந்தி இது வந்து இருக்கிறது ஒருத்தருக்கும் தெரியாது. ஏனெண்டா இங்கே வந்து ஆட்கள் கொஞ்சம் இப்போ இப்போ தான் நிறைய பேர் வந்து செய்ய வலிக்கிறதுக்குன்னு தெரியாது இது இருந்தது எல்லாருக்கும். அப்படி ஒரு அழகான இடம், உள்ளுக்குள்ளேயே பெரிய இடம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே மெய்மறந்து போகிற அளவுக்கு அப்படி ஒரு அழகு. நீங்கள் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷூட்டிங்குகள் எல்லாம் செய்யலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, பாய்.